ஆலங்குடியில் ரோட்டரி சங்கம் சார்பில் கொரோனாவில் உறவினர்களை இழந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் ரோட்டரி சங்கம் மற்றும் மேல்நிலை உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு இணைந்து கொரோனாவினால் தாய் தந்தை மற்றும் உறவினர்களை இழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ஆலங்குடி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்நிகழ்வில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. விழாவில் ரோட்டரி சங்கத்தினர் மற்றும் ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஆனால் மனித குலம் எல்லாவற்றையும் வென்று காட்டும் என்கிற
சுகாதார ஆய்வாளர், பெஸ்டினுடைய தலைவர், எங்களுடைய வழிகாட்டி ஐயா ரமா ரமா.
நடமாடவே முடியல. மாஸ்க் போடலைன்னா ஃபைன் போடுறாங்க. நாங்களே ஃபைன் எல்லாம் போடுறோம். இந்த மாஸ்க்கு நம்ம இப்பதான் இப்படி எல்லாம் இதெல்லாம் போட்டு இன்னும் ஒரு எரிச்சல் வருது. ஆனா உண்மையிலே இதற்கு சற்று 100 ஆண்டுகளுக்கு முன்னால மிகப்பெரிய கடுமையான வியாதி, பெரிய துயரம் என்பது இந்த காலகட்டத்தில் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இது நம்ம வாழ்க்கையில நம் தலைமுறை சந்தித்திராத ஒரு மிகப்பெரிய
இந்த நிகழ்வுடைய சிறப்புகளை விவரித்து நம்முடைய ரோட்டரி சங்க தலைவர் ரமா ராமநாதன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன்னால்.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
எல்லாரும் வரணுங்கிறிய, எட்டி எட்டி போய் நிக்கிறீங்களே. அப்புறம் போய் நின்னுக்கலாம்.
நான் வாங்கிட்டு வந்தேன், நானே வாங்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
சரிங்களா?
அதுலயே உட்காந்துக்கலாம்.
ஆ. ஓகே.